Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே ஹேங்கிங்ஸ்லாம் வச்சுருக்கேன். நடுவில் வந்து ஒரு பெண்டன்ட் ஷேப்பில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஹேங்கிங்ஸ் போட்டிருக்கேன். நாலாம் நம்பர் பீடும் அப்புறம் வந்து வீட் ரைஸ் பீட்லேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸு ஒரு எட்டாம் நம்பர் சைஸில் வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டூ லைன்ஸ் ஜரி போட்டு சுகர் பீட் போட்டு நாலாம் நம்பர் பீட் போட்டு லோடிங் கொடுத்துட்டு திருப்பி வந்து நாலாம் நம்பர் பீடையும் அண்ட் அதே மாதிரி இங்கே நாலாம் நம்பர் பீடையும் ஒரு சுகர் பீடையும் கொண்டு டூ லைன் அப்படி கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த நெக்கு வரைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த பெண்டண்ட்டை போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதை இப்படி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு தான் இந்த இதுக்கே நான் வந்து நான் போயிருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து நான் லோடிங் போட்டு முடித்த பிறகு திருப்பி இந்த சுகர் பீட்ஸ்லாம் கொடுத்துட்ட பிறகு இங்கே வந்து ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். கோல்டு ஸ்டோனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடம்லாம் வந்து திருப்பி அதே மாதிரி நாலு நம்பர் பீட் சுகர் பீடு, அதுக்கப்புறம் இந்த டாட்ஸ்லாம் வந்து நாலாம் நம்பர் பீட்ஸ்லேயே வந்து ஒரு மூணு மூணு லைன்ஸாக வந்து அந்த நல்லா நெருக்கமாக வர மாதிரி பல்ஜாக, ஸோ அது மாதிரி வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து பேக் நெக்கு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக வந்து பேக் நெக் வந்து கிராண்ட் ஒர்க்காக பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ஹேண்டுக்கு போகலாம். ஹேண்டில் வந்து நான் என்னென்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து ஸ்கேலப் டைப் மாதிரி கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? கீழே வந்து ஸ்கேலப் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் ஷேப்பில் வந்து டிசைன்ஸு அப்படியே சும்மா ரேண்டமாக நான் வந்து கையில் வரைஞ்சிக்கிட்டேன். இது எல்லாமே ரேண்டமாக வச்சுட்டு இங்கே உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துருக்கேன். நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நெருக்கமாக பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். வாட்டர் ஃபில்லிங் தெரியுதுங்களா? செல்ஃப் கலர்லேயே வந்து நான் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துட்டேன். அண்ட் அதேமாதிரி செல்ஃப் கலர்லேயே லீஃபும் கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து காமனாக வந்து ஒரு கோல்டு சாரியோ இல்லை ரெட் சாரியோ இல்லை க்ரீன் வித் க்ரீன் சாரிக்கு அப்படியோ அது மாதிரி ஒரு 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 அஞ்சாறு சாரிக்கு வந்து நம்ம காமனாக கட்டுற மாதிரி செல்ஃப் கலராகவே கோல்டும் அண்ட் அதேமாதிரி அந்த ப்ளவுஸ் வந்து டொமேட்டோ கலர் ப்ளவுஸு. ஸோ அந்த டொமேட்டோ கலர் ப்ளவுஸ்லேயே வந்து நான் வந்து த்ரெட் வாட்டர் ஃபில்லிங்கும் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட் அண்ட் நாலு நம்பர், இது மோஸ்ட்லி வந்து பீட்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாக இந்த நாலு நம்பர் சுகர் பீட்ஸ் இது மாதிரி வச்சே நான் வந்து லைன் ஃபார்ம் பண்ணி பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஹேங்கிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா கையில் வந்து சுகர் பீட் நாலு நம்பர் பீட் சுகர் பீட் நாலு நம்பர், ஸோ அப்படியே ஆல்டர்னேட்டிவாக அடுத்து அடுத்து அப்படி பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேர்வ் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்குள்ளே கோல்டு ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அதேமாதிரி மேலே சுகர் பீட் அண்ட் அதேமாதிரி வந்து நாலாம் நம்பர் பீட் திருப்பி சுகர் பீட் அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃப் பொசிஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் வந்து அப்படியே வளைவு மாதிரி நான் ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள். ஸோ இது மாதிரி அங்கங்கே லீவ்ஸும் வந்து போட்டுட்டு லீவ் ஸ்டிச் போட்டிருக்கேன் இதில். அது மாதிரி போட்டு இங்கேயும் வாட்டர் ஃபில்லிங் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து ஹேண்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா எனக்கே ரொம்ப பிடிச்சிச்சு, நல்லா கிராண்டாக இருந்தது. அதுவும் இந்த ரெட் கலர் ப்ளவுஸ்க்கு நல்லா சூப்பராக இருந்தது இந்த டிசைனு. நானே ஒரு பிங்க்குக்கு அடுத்து சில்வர் ஒன்று போடலாம் இது மாதிரின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். போடணும், டைம் கிடைக்கும் போது தான் போடணும். இது ஒரு கஸ்டமர், இது அவங்களுக்கு போட்டது. அந்த கஸ்டமரும் நான் யாருன்னு உங்களுக்கு வந்து பிக் வந்து போடுவேன். ஸோ அதுதான். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து ஃப்ரண்ட் நெக் போகலாம். ஃப்ரண்ட் நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான். ஃப்ரண்ட் நெக்லேயும் வந்து அதே தான் நான் பண்ணியிருந்தேன். டூ லைன்ஸ் ஷர்ரி. நான் ஃப்ரண்ட் நெக் ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோ லென்த்தியாக போட்டிருப்பேன், ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் ஃப்ரண்ட் நெக் ஃபுல்லாக முடிக்கிறத அப்படியே நான் வீடியோவாக எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அதுதான் இது. Two lines zari and sugar bead and loading and நாலாம் நம்பர் பீட் அண்ட் நாலாம் நம்பர் பீட்ஸ்லேயே வந்து நிறைய அந்த இந்த இடம்லாம் வந்து மூத்தி நல்லா வந்து நெருக்கமாக வந்து வரா மாதிரியும் இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனல் பார்க்குறவங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாச்சும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் வந்து சொல்கிறேன். எனி டவுட்ஸ் இருக்கவங்க கமெண்ட்ஸ் தாராளமாக பண்ணலாம்.
இப்போ நம்ம ப்ளவுஸோட ஃபுல்லாக வந்து நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னேன், அந்த மணி எல்லாமே சொன்னேன். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் தான். அது வந்து ப்ரிசோ பீட்ஸ் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த டிங்கு டிங்குன்னு ஆடுறது. ஸோ அந்த மணி அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக. ப்ரிசியோ பீட்டில் தான் வந்து நம்ம போட்டோம். ஸோ இந்த ப்ளவுஸ் நான் பிரீத்தி மேம்காக தான் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து நம்மளோட ப்ரைஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், செலிப்ரிட்டிஸ் வீடியோஸ் நான் ஆல்ரெடி நிறையவே போட்டுட்டேன். போட்ட வீடியோஸ் தான் நான் எடுத்து டவுன்லோட் பண்ணி இப்போ உங்களுக்கு ரேட்டிங் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ப்ளவுசஸ்லாம் வந்து நான் திருப்பி போடுறேன்.
இன்னும் இருக்குது நிறையா. ஸோ இது முடித்த பிறகு தான் நான் வந்து அடுத்த ப்ளவுஸஸ்லாம் காட்டுவேன். ஸோ நான் எல்லா செலிப்ரிட்டிஸோட ப்ளவுஸும் நான் ரேட்டு சொல்லிட்டு தான், ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் கோச்சிக்காதீங்க. நம்மளோட சேனல் பார்க்குறவங்க எப்பயும் போல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த இந்த ட்ராயிங் எல்லாமே வந்து நான் ஃப்ரீ ஹேண்டில் தான் வரைஞ்சேன். எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரில் ட்ரா பண்ணிப்பேன். அதை வந்து ஒரு கார்பன் பேப்பரில் அப்படியே ட்ரா பண்ணுவேன். திருப்பி அதை வந்து அந்த ஷேப்க்கு, இப்போ ஒருத்தவங்க க க ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்களோட ஹேண்டு ஷேப்பை நான் அப்படியே வந்து கார் பட்டர் பேப்பரில் வரைஞ்சிப்பேன். அந்த ஹேண்டு ஷேப்புக்குள்ளவே நான் இப்போ என்ன டிசைன் கொடுக்கணுன்றத ஒரு ரேண்டமாக நான் ஃப்ரீ ட்ராயிங் போட்டுப்பேன். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஹேண்டை அப்படியே வந்து அதில் வச்சு நம்ம பிரிண்ட் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தனித்தனியாக போட்டால் லேட் ஆகும். ஸோ இது ஒரு ஸோ இது ஒரு நமக்கு ஒரு டெக்னிக், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து தனித்தனியாகவும் அடிக்கலாம், அந்த செக்குடு தனியாக, அந்த கொடி தனியாலாம் இப்படியும் நீங்கள் பண்ணலாம். இன்னொருத்தவங்க ஹே அவங்க கஸ்டமரோட ஹேண்டை வந்து நீங்கள் பட்டர் பேப்பரில் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அந்த ட்ரா பண்ணது உள்ளே எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக அந்த செக்குடாக இருக்கட்டும், அந்த குட்டி குட்டி ரவுண்டிங்காக இருக்கட்டும், அந்த கொடி டிசைன் எல்லாமே நீங்கள் ஷேப்பாக வரைஞ்சி முடித்த பிறகு நீங்கள் அதை அப்படியே கார்பன் போட்டு நீங்கள் அந்த ஹேண்டு மேலே அப்படியே வச்சு அடிக்கலாம். ஏன்னா நம்ம வரைஞ்சிருக்கிறது அவங்க ஹேண்டு தான். ஸோ அது அப்படியே உங்களுக்கு பெருசாக கிடச்சிரும். அப்புறம் இந்த ஹேண்டு வரும்போது அப்படியே அந்த ஸ்டாப்லர் பின்னை பிரிச்சுட்டு ஆப்போசிட்டுக்காக திருப்பி திருப்பி கார்பன் போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா, ஏன் நான் அதை அப்படி சொல்கிறேன்னா, ஒரே ஹேண்டு தான் எப்படியே அடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த மேலே ஷோல்டர் கிட்ட இப்படி கேர்வ் வரும், கட்டிங் வருது இல்லையா? ஸோ அது உங்களுக்கு வந்து இடிக்காமல் இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது இடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஹேண்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஹேண்டு போடும்போது ஸ்டாப்லர் பின்னை கட் பண்ணிட்டு போடுங்க. ஸோ இதுதான் வந்து டெக்னிக்கு. அண்டு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவு இந்த ப்ளவுஸ்க்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா eight thousand five hundred rupees. Eight thousand five ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். அண்டு ஸ்டிச்சிங் தனிங்க. ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செவன் ஃபிஃப்டி. நான் அப்போ வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். இந்த ப்ளவுஸஸ் எல்லாமே நான் போட்டது த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அதனால் அப்போ நான் ஃபைவ் ஃபிஃப்டி தான் வாங்கினேன் வித் லைனிங்கு. இப்போ செவன் ஃபிஃப்டி வாங்குவேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய budget. Eight thousand five hundred ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். அண்டு ஸ்டிச்சிங் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னே வச்சுக்கோங்களேன். லைனிங் நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா ஸோ நைன் தௌசண்ட் வரும். ஸோ டோட்டலாக நைன் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்து தான். ஏன்னா அவ்வளோ மணி ஆச்சு. அண்ட் ல ஹேண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சஸ் அண்ட் அகலமும் நமக்கு அதிகம். ஸோ அதனால தான். ஸோ இப்போ பிரீத்தி மேம்க்கு தான் வந்து நான் இந்த ப்ளவுஸ் அனுப்பியிருந்தேன். ஸோ அவங்க போட்டு எனக்கு நிறைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நீலாங்கரையில் இருக்காங்க. ஸோ நான் இங்கே எனக்கு கொரியர் எடுத்துகிட்டு போகிற அண்ணா ஒரு டிடிசி கொரியர் வருவார். ஸோ அவங்க வீட்டுக்கு எதிர்க்க தான் இவங்க இருக்காங்க, ஆப்போசிட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸில். அவர் சொல்லுவார், அக்கா நீங்கள் ப்ளவுஸ் கொடுக்குறதுனா கொடுங்க, எதுக்கு வேஸ்ட்டாக கொரியர் போடுறீங்க, நான் கையிலே கொண்டு போய் வாட்ச்மேன் கிட்டே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ கொரியர் போட மாட்டேன், அந்த காசை வந்து அப்படியே கொடுத்துருவேன். இவங்களுக்கு கொரியர் போடணும்னு அவசியம் இல்லைல்ல, ஏன்னா அவர் சொல்லுவார். ஏன்னா நான் டெய்லி வந்து கொரியர் போடுவேன். ஸோ எனக்கு வந்து எஸ்டி கொரியரும் அண்டு டிடிசி கொரியரும் வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் அப்போ வந்து நான் இவங்களுக்கு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், இவங்களுக்கு கொரியர் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லும்போது, இவங்க எங்கள் வீட்டு எதிர்க்க தான்க்கா இருக்காங்க, நான் அப்படியே கையிலே கொடுத்துட்றேன், கொடுங்க, வாட்ச்மேன் கிட்டே கொடுத்தா அவர் கொடுத்துருவாருக்கா அப்படின்னு சொல்லவும் ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே கொடுத்தது. அப்புறம் மேம் வந்து எனக்காக இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து கொலாபரேஷன்ஸ் ப்ளவுஸ் தான், சரிங்களா? ஸோ இது ஒரு கஸ்டமருக்கு நான் போட்டேன் அப்படின்னா அதுக்கு நான் எவ்வளோ ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்றது தான் உங்ககிட்ட நான் உண்மையை சொல்கிறேன். ஸோ நான் எல்லா செலிப்ரிட்டிக்குமே போட்டது எல்லாமே கொலாபரேஷன்ஸ் ப்ளவுஸ் தான். ஸோ அவங்க வந்து எனக்கு கொலாப் பண்ணி கொடுத்தாங்க, அதனால நான் அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ அது மாதிரி தான் இன்னும் நிறைய செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க. நாளைக்கு இன்னொருத்தவங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ பிரீத்தி மேம் போட்டிருந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அமௌண்ட் அதிகனாலும் எனக்கு சொல்லுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அதிகமாக இருந்தால் தோணும். ஒரு சில பேருக்கு இது இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருக்கலாம், ஃபைவ் தௌசண்ட் வாங்கியிருக்கலாம், சிக்ஸ் தௌசண்ட் வாங்கியிருக்கலாம்னு தோணும். ஸோ எப்படி வேணாலும் ஓகே தான். ஆனால் எனக்கு வந்து கரெக்டுன்னு நினைக்கிறேன். நைன் தௌசண்ட் வாங்கலாம். எயிட் ஃபைவ் ஆரி ஒர்க்குனாலுமே five hundred rupees stitching. So இப்போ வந்து நான் செவன் ஃபிஃப்டி ஸ்டிச்சிங் வாங்குறேன். இப்போ நமக்கு ஒரு அவங்க பல்காக ஆர்டர் தராங்க, இல்லை இந்த மாதிரி ஹெவி ப்ரைடல் வருது அப்படின்னா கட்டாயமாக வந்து ரவுண்டாக பண்ணி வாங்கலாம், ரவுண்டாக பண்ணி வாங்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் இல்லையா இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் நான் சொன்ன ரேட்டே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கம்மி பண்ணி கூட சொல்லிக்கோங்க. ஏன்னா நீங்கள் போட போகிறீங்க, நீங்கள் பிகினராக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் கம்மி பண்ணி கூட சொல்லிக்கோங்க. இதே இதே ப்ளவுஸை நீங்கள் சிக்ஸ் ஃபைவ் சொல்லலாம், செவன் ஃபைவ் சொல்லலாம். அது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் போடுறத பொறுத்து தான். என்னோடய budget nine thousand nine thousand அதாவது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்க்குக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டிச்சிங்க்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இதில் இன்னும் நிறையா அந்த புட்டாஸ் பேக்கில் எல்லாமே நிறையா வைக்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயமாக எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளவுஸ்க்கும் செவன் ஃபிஃப்டி ஸ்டிச்சிங்க்கும் நான் வாங்குவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இது நான் ஃப்ரீ ஹேண்டில் ட்ராயிங் பண்ண டிசைன். நாளைக்கு இன்னொரு சூப்பரான சந்திக்கலாம்.